அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. புத்தி கூர்மையும் சரி, மனமும் சரி, எல்லாத்துலேயுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. குழப்பமே அடைய மாட்டாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ரொம்ப தீர்க்கமாக முடிவு எடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க மற்றவங்களை வேலை வாங்குறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க நெருப்பு ராசி என்பதனால ஒரு சில இடத்துல கோபப்பட்டாலும் கூட குருவோட ராசி, அதனால் அறிவின் தாக்கம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். குருத்துவமும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு தலைமை பண்பு, இந்த தலைமை பொறுப்பு, ஒவ்வொரு விஷயத்தையும் ஏற்று செயல்படுறது, இதெல்லாம் நிறையவே இவங்களுக்கு இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி வேலை வாங்கலாம் அப்படிங்கிறத நல்லா அறிந்து புரிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட குரு பக்தி அதிகமாக இருக்கும். கடவுள் மீது அதிக பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. பெரியவங்க சொல்லோட கேட்டு அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிப்பாங்க. இருந்தாலும் தன்னுடைய முடிவு கொஞ்சம் நல்லது அப்படிங்கிற மாதிரி, பெட்ரு அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. உடல் பலம் வாய்ந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய உடல் பலம் இல்லை, வாய் பலம் அதிகமாகவே அவங்களுக்கு இருக்கும். பார்க்க ரொம்ப ரோஞ்சா மாதிரி இருப்பாங்க. ஆனால் அறிவு ரொம்ப பலமாக இருக்கும். யாரையுமே தன்னுடைய அறிவை கொண்டு அடித்து கால் செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கான்ஃபிடெண்ட்டாக முடிவெடுக்க தெரிஞ்சவங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். ஒரு குழப்பமாக இருக்குது, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்காது, நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல என்னுடைய மனதை இதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு போய் இந்த விஷயத்த சொன்னோம்னா ரொம்ப குழப்பமே அடைய மாட்டாங்க. ரொம்ப தெளிவாக ஒரு முடிவு சொல்லுவாங்க. இதுக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக முடிவு சொல்லக்கூடியவங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். திட்டமிட்டு வேலை வாங்குறதுல இந்த தனுசு ராசி அன்பர்களை அடிச்சுக்கவே முடியாது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பெரிதாக அலட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. பார்த்துக்கலாம், இந்த பிரச்சனை தானே, இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை தானே, அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி விடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிடுவாங்க. விசுவாசமும் நேர்மையும் அதிகம் உள்ளவங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். உறுதியான மனதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். கலகலப்பாக எல்லாத்தையும் பேசி நகைச்சுவையாக பேசி எல்லாத்தையும் சிரிக்க வைக்கக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இவங்களுடைய தாய் தந்தையாரோ அல்லது கணவன் மனைவியோ இந்த கும்பராசியில் அமைந்தாங்க அப்படின்னா இவங்க ரொம்ப பாக்கியசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டும் இணைந்து வரும்போது வாழ்க்கை ரொம்ப அமோகமாக வரும். தனுசு ராசியும் கும்பராசியும் இணைந்து ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளர்ச்சி பாதையில் வரும். அந்த அளவுக்கு கொடி கட்டி பறக்கக்கூடியவங்களாக இவங்க வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. எப்போவுமே தனுசு ராசி அப்படிங்கிறது தான் உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல எப்பவும் தயங்க மாட்டாங்க. சூழ்நிலையை அறிந்து செயல்பட்டாலும் கூட உழைத்து முன்னுக்கு வந்துட்டு தான் அடுத்த விஷயத்த பேசவே ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப திறமைசாலிகளாக செயல்படக்கூடியவங்க. ஒரு குறிக்கோள் வச்சுட்டாங்கன்னா அதை அடையாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய அந்த ராசி சின்னத்தையே பார்த்திங்கன்னா தெரியும், கு வில் அன்பு. அது எப்படி அந்த குறியை கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்த அடையாமல் ஓய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூர்மையான குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தெய்வம் சம்பந்தமான காரியங்களில் இந்த மாதத்தில் ரொம்ப முழு ஈடுபாட்டுடன் இறங்குவீங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த பண வரத்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாக்கு வன்மையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பருங்க வீட்டுக்கோ அல்லது உறவினர்கள் வீட்டுக்கோ ஏதாவது கேலி கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப யோகமான மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. அடுத்தவங்களுடைய உதவியும் இந்த டைமு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அரசு மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த டைமு சாதகமாக முடியக்கூடிய யோகமும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. அதனால் நிறைய நன்மைகளை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த அனைத்து விஷயமுமே இந்த மாதத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த மாதத்தில் காணப்படும். புதிய வீடு கட்டுவதற்கான யோகமும் பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு யோகமும் இந்த டைம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே ரொம்ப மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாக கூட மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களுடைய வீட்டோட சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் செயல்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் அமையும்.
அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த மன கஷ்டம், மனபாரம் இதெல்லாம் குறையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம், திறமை இந்த டைம் உங்களுக்கு இருக்குது. அதனால் எப்பவுமே இருக்கும், இருந்தாலும் இந்த டைம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு துறையின் மூலிமா கூட ஏதாவது ஒரு நல்ல பலன் இந்த டைம் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல ஆதரவான பதில் கிடைக்கும். அரசாங்கத்துறையில் அல்லது அரசு ரீதியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதனால் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு மேன்மைக்கு உங்களால் வர முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. அதனால் ஆசிரியரோட பாராட்டும் மாண பெற்றோருடைய பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட நல்ல வருமானம் தர மாதிரி ஒரு விஷயம் ஒரு சில விஷயம்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாராமல் ஒரு சில சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். அது கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய குடும்பத்துலேயும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். பிள்ளைங்கிட்ட பேசும்போது ரொம்ப அன்பாகவும் அனுசரணையாகவும் பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகிட்ட பேசும்போது ரொம்ப அன்பாக பேசுகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் உணவு சாப்பிட்றதுனால சின்ன சின்ன உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டு ஒவ்வொரு காரியங்களுமே ரொம்ப வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புது விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பெயர் புகழெல்லாம் தேடி தரக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கூடுதலாக ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா குரு பகவானுக்கு முல்லைப்பூ மலரை சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய இல்லத்துலேயே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு குரு பகவான் ஆலயம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமையில அல்லது புதன்கிழமையில போய் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.